ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. பாண்டியன் ஸ்டோர்ஸ், ஆஹா கல்யாணம், மகாநதி இது மூணுலேயும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா மீனாவும் ராஜியும் இப்போ கிளம்பிட்டு இருக்காங்க. ராஜி வந்து ஹோம் டியூஷன் எடுக்கிறதுல உறுதியாக இருக்காங்க. மீனா வந்து நல்லா யோசிச்சிட்டியா, அத்தைட்ட வேற சொல்லணும், அத்தைட்ட நம்மளால பொய்யெல்லாம் சொல்ல முடியாது ராஜி அப்படின்னு சொல்லும் போது, அக்கா கண்டிப்பாக ஆனால் சொல்லாங்க்கா, இப்போ ஆனால் வேண்டாம், இப்போ சொன்னால் தேவையில்லாமல் வீட்டில் வந்து பிரச்சனை வரும், அத்தைட்ட வந்து மறைக்கிறோன்றது என் மனசுக்கு சங்கடமாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இருந்தாலும் எனக்கும் வேறு வழி இல்லைக்கா அப்படின்றாங்க. அப்போ நீ உறுதியாக தான் இருக்கியா அப்படின்னு வந்து மீனா கேட்க, ஆமாக்கா நான் உறுதியாக தான் இருக்கேன் அப்படின்றாங்க. வெளியில வந்து கோமதி அரசிக்கு தலை சீவிட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல, மயில் வந்து பக்கத்துல இல்லை, இதுதான் கரெக்டான டைம், அத்தை கிட்ட சொல்லிட்டு நம்ம கிளம்பலாம் அப்படிங்கும் போது, சரி எங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்கன்னு கரெக்டாக கோமதியும் கேட்க, இவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு இந்த வருஷத்தோட படிப்பு முடியுது இல்லத்த அப்படின்னதும் ஆமா அப்படின்றாங்க. அதுதான் அத்தை, எனக்கும் வந்து மீனாக்கா மாதிரி கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசை, அதனால வந்து அதுக்குன்னு தனியாக கோச்சிங் சென்டர்லாம் இருக்குது, அந்த கோச்சிங்கில் போய் சேர்ந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்ல தயங்குறத மீனா வந்து கடகடன்னு சொல்லி முடிக்கிறாங்க. இரு இரு, எனக்கு வந்து எதுனாலும் மைண்டில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஏறும், நீ கடகடன்னு சொல்கிற, என் மண்டையில் வந்து அது ஏறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அது ஒன்றும் இல்லத்த, இந்த மாதிரி வந்து ராஜி வந்து படிப்பு முடிச்சுட்டு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறா, அதுக்கு வந்து நார்மலாலாம் வந்து கிடைக்காது, எக்ஸாம் எழுதணும், அதுக்குன்னு கோச்சிங்லாம் போகணும் அப்படிங்கும் போது, சரி அந்த கோச்சிங் சென்டர் எங்கே, நிறைய செலவாகணுமா, மாமாட்ட வந்து கேட்க வேண்டாமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கோமதி கேட்கும்போது, இல்லை இது வந்து ஃப்ரீ கோச்சிங் சென்டர் தான், பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற கோச்சிங் சென்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்ல, நானும் அங்கே தான் படித்தேன், நல்ல கோச்சிங் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சொல்கிறாங்க. ஒரு வழியாக எங்ககிட்ட சொல்லிட்டு கிளம்புனாங்கும் போது கரெக்டாக வந்து தங்கமயில் வந்து வந்துடுறாங்க. எங்கே கிளம்பிட்டீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து ராஜி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து கோச்சிங் சென்டர் போய் விசாரிக்கிறதுக்காக போகிறோம், நான் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போகிறேன் அதுக்காக அப்படின்னது. அப்படியா, அது வந்து எங்கே இருக்குது, வீட்டை வந்து தூரமாக பக்கமாக, மாமாட்ட வந்து சொல்ல வேண்டாமான்னு உடனே அடுக்கடுக்காக தங்கமயில் கேள்வி கேட்க மீனா சொல்கிறாங்க, இப்போ தான் இந்த எல்லா கேள்விக்கும் நாங்கள் வந்து அத்தை கிட்ட பதில் சொன்னோம், நீங்கள் வந்து டைரெக்டாக அத்தைக்கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, வேணா இல்லைன்னா நீங்களும் வாங்கலை, நீங்களும் தான் வந்து எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கீங்களே, நீங்களும் அந்த கோச்சிங் சென்டரில் சேர்ந்து ஒரு கவர்மெண்ட் வேலை வந்து வாங்கிட்டா இந்த வீட்டு மருமகளுங்க 3 பேரும் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறாங்கன்னு மாமாக்கும் அத்தைக்கும் பெருமையாக இருக்கும்ல அப்படின்னு மீனா சொல்ல உடனே பதறிடுறாங்க தங்கமயில். உடனே வந்துட்டு டேங்க் ஓவர்ஃப்ளோ ஆகுது போல இருக்கு, நான் போய் மோட்டரை நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கோமதி வந்து சொல்கிறாங்க, வேலைக்கு போகணும்னு சொன்னால் புருஷனுக்கு வந்து சாப்பாடு கொண்டு போக முடியாதுல்ல, அதுக்காகவே வேலைக்கெல்லாம் போக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் மீனாவும் ராஜியும் ரோட்டில் கிளம்பி வரும்போது ராஜி வந்து டல்லாவே வராங்க. ஏன் ராஜி டல்லா இருக்கு அப்படின்னு கேட்க, இல்லைக்கா என்ன இருந்தாலும் அத்தைக்கிட்ட வந்து பொய் சொல்லிட்டோம்ல அதனால தான் அப்படிங்கும் போது வேற என்ன ராஜி பண்ணுறது அப்படின்னு சொல்லும் போது, ஆமாக்கா நானும் அதுக்காக தான் இருக்கேன், ஆனால் மாமாட்ட வந்து சொல்லணும் ராஜி அப்படின்றாங்க. கண்டிப்பாக்கா மாமாட்ட வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி கோச்சிங் போகிற மாதிரி தானே சொல்ல போகிறோம், அதை வந்து கண்டிப்பாக மாமாட்ட வந்து சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி ராஜி வந்து கோமதிக்காக ஃபீல் பண்ணாலும் அவங்களோட முடிவில் வந்து அவங்க உறுதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே டியூஷன் எடுக்க போகிறாங்க. அங்கே 2 வாண்டுங்க இருக்குதுங்க. அதுங்களை வந்து ராஜினால சமாளிக்க முடியல, அழகாக மீனா வந்து சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் நைட் டின்னர் சாப்பிட எல்லாரும் ஒன்றா உட்காரும்போது பாண்டியன்ட்ட வந்து ராஜி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் வேலை எக்ஸாம் எழுத போகிறேன் மாமா, கவர்மெண்ட் வேலைக்காக, அதுக்காக கோச்சிங் போகலான் இருக்கேன்னு சொன்னதும் பாண்டியன் வந்து இவங்க சொல்கிறாங்க எவ்வளோப்பா செலவாகும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது ஃப்ரீ தான் அப்படின்ற மாதிரி சொன்னதும் தாராளமாக போப்பா, தாராளமாக போய் படி எழுது அப்படின்ற மாதிரி வந்து பாண்டியன் வந்து ஓகே சொல்லிடுறாரு. அதனால ராஜிக்கு ஹாப்பி ஆகிடுது. இப்போ வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து எழுத போகிறேன், அதுக்காக வந்து கோச்சிங் போகிறேன் அப்படின்ற மாதிரி ராஜி சொல்லி இப்போ வீட்டில் வந்து ஓகே வாங்கிட்டாங்க. அது வந்து எப்போ வெளியில் தெரிய போகுதுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து வந்து என்ன சரவணா கடையில் வந்து லீவ் சொல்லிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. மீனா உனக்கு வந்து ஒரு 3 நாள் லீவ் கிடைக்குமாப்பா அப்படின்னதும் கிடைக்குமாமா அப்படின்றாங்க. இந்த வீட்டிலேருந்து சாப்பாடு டெலிவரி பண்ண போகிறாரு ஒருத்தர், அவருக்கு ஒரு 3 நாள் லீவ் கிடைக்குமா அப்படிங்கும்போது எதுக்கா அப்படின்னு கேட்குறாரு கதிர். அப்போ வந்து பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, சரவணம் மயிலும் மட்டும் எதுக்கு தனியாக ஊருக்கு போகணும், அதனால இந்த 3 ஜோடியும் அவங்க அவங்களோட சம்சாரத்தோட போயிட்டு வரட்டும், எல்லாரும் போய் சந்தோஷமாக ஒரு 3 நாள் வந்து இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு பாண்டியன் சொல்லும்போது கோமதிக்கு வந்து ஹப்பாடா அப்படின்ட்டு கோமதிக்கு ஹாப்பி ஆயிடுது. மீனாக்கும் செந்திலுக்கும் ஆச்சரியமா இருக்கு, கதிருக்கும் ஆச்சரியமா இருக்கு. ஆனா தங்கமயிலுக்கு தான் தூக்கி வாரி போடுது. ஏன்னா அவங்க பிளானே வேற, இப்போ வந்து நடந்துக்கிறதே வேற. அவங்க 2 பேர் மட்டும் தனியாக போகணும்னு நினைச்சாங்க. ஆனா இப்போ இந்த 3 ஜோடியும் போக போறாங்க. இதோட இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ் எபிசோடு முடிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஹா கல்யாணம். அனாமிகா ஹாலில் வந்து படுத்ததுனால அது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆயிடுது. இந்த மாதிரி மகா அக்கானால தான் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்காமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்ல ஒரு மாதிரி எல்லாருக்கும் சங்கடமாக போயிடுது. அதுக்கப்புறம் மகா வந்து அழுதுகிட்டே உள்ளே போயிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சூர்யாவும் பின்னாடியே போயிடுறாங்க சமாதானப்படுத்த. ஆனால் சித்ராவும் காயத்ரியும் சேர்ந்து ரொம்ப இதாக பேசுகிறாங்க. இனிமேல் வந்து விஜயோட லைஃப்பில் வந்து மகா வந்து தலையிடாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லும்போது உடனே பாட்டியும் தாத்தாவும் வந்து திட்டுறாங்க. என்னப்பா விஜய், உங்கள் 2 பேருக்குள்ளார ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அதை உங்களுக்குள்ளாரே பேசி முடிச்சுக்கணும்னு தெரியாதா? இப்போ தேவையில்லாமல் அனாமிகா வந்து ஹாலில் படுத்ததுனால எவ்வளோ பெரிய பிரச்சனையாகி என்னென்னமோ பேச்செல்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை, சின்ன பசங்கன்றது கரெக்டாக தானே இருக்குது, முதல்ல போங்க உள்ளே போய் 2 பேரும் படுங்க அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து திட்டி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் காயத்ரி வந்து அது வந்து அத்தை அப்படின்னு சொல்லும் போது நீ வேண்டாம் காயத்ரி, நீ எதுவுமே வந்து பேசாத, நீ பேசுறது நடந்துக்கிறது எதுவுமே சரியில்லை அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மகா வந்து வீட்டு வேலையெல்லாம் எதுவுமே செய்யாமல் அவங்க வரைக்கும் அவங்க ரூம்லேயே உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இப்போ வந்து விஜய் வந்து பார்க்க பேச போகிறாங்க அனாமிகா. அப்போ வந்து விஜய் வந்து திட்டி விட்டுறாரு. அவ்வளோ தூரம் வந்து எதுனாலும் நம்மளுக்குள்ளாரே இருக்கட்டும்னு சொல்ல சொல்ல கேட்காம ஹாலில் போய் படுத்து இந்த மாதிரி வீட்டில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து ஆக்கிட்ட, அப்படி என்ன மகாணி பற்றி நான் வந்து உங்ககிட்ட வந்து பேசிட்டேன், இப்பயும் சொல்கிறேன் மகாணி மேலே எனக்கு இருக்கிற மரியாதைலாம் என்றைக்குமே வந்து குறையாது. அதே மாதிரி பிரபாவும் எனக்கு ஃப்ரெண்டு, தேவையில்லாமல் இன்னொரு தடவை நீ இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி உன்னால வீட்டில் இருக்கிறவங்க யாருக்காவது மனசு சங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு வர மாதிரி இருந்தால் நம்ம 2 பேரும் பிரியறது கூட நான் வந்து யோசிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சொன்னதும் அனாமிகாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது.
அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து காயத்ரி வந்து ராஜலட்சுமியை பார்த்து பேச வராங்க. அக்கா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னது என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மகா வந்து இனிமேல் விஜய் வாழ்க்கையிலையும் அனாமிகா வாழ்க்கையிலையும் தலையிட வேணாம்னு சொல்லி சொல்லுங்க. அவளால் தான் வந்து கல்யாணத்தில் அவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. அவங்க அம்மா அவ எல்லாம் சேர்ந்து பிரபாவை வந்து விஜய்க்கு கட்டி வைக்கலான்னு பார்த்தாங்க. அந்த மாதிரி பிளான் போட்டவளை வந்து என்னால் இப்போ வரைக்கும் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்து சூர்யாவை கல்யாணம் பண்ணிட்டு மகா வரும்போது நீங்கள் வந்து அவங்கள வந்து ஏற்றுக்கல. ஆனால் அப்போ வந்து நான் மகாவுக்கு சப்போர்ட்டாக நின்னேன். அப்போ ஏன் சப்போர்ட்டாக நின்னேன்னு இப்போ நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து மகாவை ஏற்றுக்கிறீங்களோ ஏற்றுக்கலையோ எனக்கு அதை பற்றி இல்லை. ஆனால் என்னோட பையனோட லைஃபும் அனாமிகாவோட லைஃபும் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதனால வந்து மகா வந்து இனிமேல் விஜய் விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி வந்து காயத்ரி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. கொஞ்சம் கோவமாகவே சொல்லிட்டு போகிறாங்க. ராஜலட்சுமினால எந்த பதிலுமே சொல்ல முடியாமல் போயிடுது. இதை எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்கிற பானுமதி பாட்டி வந்து ராஜலட்சுமிகிட்ட வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நீயும் தாம்மா. ஏன்னா நீ இன்னும் மகாவை மருமகளாக ஏற்றுக்காததுனால தான் காயத்ரி வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு போறா. அவள் இப்போ தலைகீழாக மாறி நிற்கிறான்றதை என்னாலையுமே வந்து உணர முடியுது. உனக்கு பிடிக்குதோ இல்லையோ மகா தான் இந்த வீட்டு மூத்த மருமக. சூர்யாவும் மகாவும் தான் புருஷன் பொண்டாட்டி. நீ கொஞ்சம் கொஞ்சமாக மகாவை ஏற்றுக்கிட்டாதான் உனக்கு உண்டான மரியாதையை இனி அடுத்தது இந்த வீட்டில் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த வீட்டில் நடக்கிற விஷயம் எல்லாமே என் மனசுக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பானுமதி வந்து சொல்லிட்டு போக ராஜலட்சுமி வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே தான் வந்து சூர்யாவும் வந்து யோசிக்கிறாரு. ஏன்னா மகா வந்து டல்லா இருக்காங்கன்னு சமாதானப்படுத்த வரும்போது மகா வந்து ரொம்ப உடஞ்சி போய் பேசுறாங்க. இந்த மாதிரி இந்த வீட்டில் வந்து எனக்கு என்ன இடம்னு எனக்கு வந்து தெரியல. இந்த வீட்டில் வந்து நான் மருமகளாக வந்ததுலேருந்து நானும் எத்தனையோ பிரச்சனையை வந்து பார்த்து சமாளித்து எல்லாத்துக்கும் வந்து பொறுத்து பொறுத்து போகிறதுக்கு ஒரே காரணம் இந்த வீட்டில் இருக்கிறவங்க மேலே நான் வச்சிருக்கிற அன்பு தான். ஆனால் ஒரு கட்டத்தில் இப்போ எனக்கே அது வந்து வெறுத்து போச்சு. ஏன் சொல்ல போனால் நீங்களே என் மேலே உண்மையான அன்போட இருக்கீங்களா இல்லையான்னு கூட எனக்கு வந்து தெரியல. அப்படி இருக்கும்போது எனக்கும் ஒரு மனசு இருக்குது, அதுக்கும் வலிக்குன்றது இங்கே இருக்கிறவங்க யாருக்குமே ஏன் புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி மகா வந்து மனசுடைஞ்சு பேசிட்டு போனதும் சூர்யாவுமே அதை பற்றி ரொம்ப யோசிக்கிறாரு. சூர்யா மகா கல்யாண ஃபோட்டோவை எடுத்து வச்சுட்டு சூர்யா வந்து மனசுக்குள்ளார நினச்சிக்கிறாரு, உன் மேலே எனக்கு அன்பு இருக்கு மகா, நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் அது மனைவிங்க ஸ்தானத்துக்காக இருக்கா அப்படின்னு சொன்னால் அதை வந்து என்னால் இப்போ சொல்ல முடியாது. அதே மாதிரி ஸ்வேதாவோட விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு உண்டான நேரம் இன்னும் வரல. வரும்போது கண்டிப்பாக அந்த விஷயத்தை பற்றி நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். ஆனால் இந்த வீட்டில் இனிமேல் உன்னை யாரும் ஒரு வார்த்தையும் சொல்ல நான் விட மாட்டேன். இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லார் மேலேயும் நான் எப்படி உயிராக இருக்கணும் அதே மாதிரி தான் உன் மேலேயும் நான் வந்து உயிராக இருக்கேன். அதை வந்து நீ புரிஞ்சுக்கணும் மகா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை வச்சுட்டு சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்காரு. இங்கே விஜய் வந்து நான் உன்னை பிரிய கூட நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாட்ட சொன்னதும் உடனே வந்து அனாமிகா வந்து மகா கிச்சனில் தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு மகாக்கா மகாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் எல்லாரும் இருக்கிற டைமாக பார்த்து கூப்பிட்டுட்டே வராங்க.
ஐஸ்வர்யா வந்து சொல்லிடுறாங்க, நீ இங்கேயே நில்லு, வேணும்னா அவளே வரட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் மகாவும் அமைதியாக இருக்காங்க. அனாமிகா வந்து நேற்று நான் கொஞ்சம் ஓவராக நடந்துக்கிட்டேன், ரொம்ப ரொம்ப சாரி, நான் அந்த மாதிரி வந்து நடந்துட்டு இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் நைட்டுன்றது எல்லாருக்கும் லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டைமில் கூட விஜய் வந்து உங்களை பற்றியே பேசிட்டு இருந்ததுனால தான் நான் ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டதும் உடனே காயத்ரி வந்து பார்த்தீங்களா அனாமிகாவுக்கு எவ்வளோ பெரிய மனசு, இந்த மாதிரி வந்து அவளால் வீட்டில் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னதும் கொஞ்சம் கூட கௌரவம் பார்க்காம வந்து மன்னிப்பெல்லாம் கேட்குறா பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஆமாம் இது வரைக்கும் இந்த வீட்டில் இருந்த மருமகங்க யாருமே சரியில்லை, அனாமிகா தான் நல்ல மருமக அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா வேற ஒத்துதுறாங்க. உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அப்படின்னா நீங்களும் நல்ல மருமக இல்லை, அதை நீங்களே ஒத்துக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி திருப்பி அடிக்கிறாங்க ஐஸ்வர்யா. ஆக மொத்தம் டெய்லி ஒரு ட்ராமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அனாமிகா. இப்போ அனாமிகா வந்து மகாவை எப்படியாவது இந்த வீட்டில் இருக்கிறவங்களோட பேட் லிஸ்ட்டில் கொண்டு வரணும் அப்படின்றத தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் போக போக என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிற சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி. இப்போ குமரன் வந்து காஸ்டியூம் டிசைனரை பார்க்க போயிருக்காங்க. அப்போ வந்து காஸ்டியூம் டிசைனர்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு குமரன் வந்து பேசும்போது கரெக்டாக இன்னைய சீரியல்லையும் வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் வந்து வரல. அந்த கேரக்டர் ஆர்டிஸ்டாக நடிக்கிறதுக்கு குமரனை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாரு காஸ்டியூமர். உடனே அந்த டைரக்டர் வந்து அப்படியே பார்க்குறாரு, இவரால் நடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் டேக்கில் வந்து குமரன் வந்து சரியாக நடிக்காமல் விட்டுறாரு. உடனே டைரக்டர் வந்து திட்டுறாரு. குமரன் வந்து கெஞ்சி இன்னொரு டேக் வந்து கேட்குறாரு. இந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா குமரனோட லைஃப்ல நடந்த உண்மையான சீனாக இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து நல்லா நடிச்சிடுறாரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குமரனுக்கு வந்து அந்த சீரியலில் அந்த பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளையே பிடிக்கல. அவங்க வந்து எனக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த பொண்ணு வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றது தான் சீனு. குமரன் வந்து அதை அவரோட லைஃப் கூட கனெக்ட் பண்ணி பார்க்குறாரு. கங்காவுக்கு வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு இல்லையா, கங்காவோட அப்பாவும் அம்மாவும் குமரனை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதை எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு இப்போ கங்காவை வந்து கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் குமரன் என்ன பேசுவாரோ அதே மாதிரி வந்து பேசுகிறாங்க. டேக் வந்து ஓகே ஆகிடுது, எல்லாருமே பாராட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இந்த தடவை நடித்த விஷயத்த குமரன் வந்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்றதை முடிவு பண்ணி வச்சிருக்காரு. கடையில் எங்கடா துணியை கொடுக்க போனவங்க இன்னும் வரலன்ற மாதிரி கங்கா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது குமரன் வந்து ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு லேட்டாக வராங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து என்ன ஏன் இவ்வளோ நேரம்னு கேட்கவும் அந்த மாதிரி ஷூட்டிங் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. ஏகப்பட்ட வேலை நம்மளுக்கு இருக்குது, இது நம்மளுக்கு வந்து ஒரு வேலையே கிடையாது, அதனால தேவையில்லாமல் நீங்கள் எதையோ யோசிக்காமல் இருக்கிற வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி கங்கா வந்து திட்டிடுறாங்க. கங்காட்ட கூட வந்து குமரன் வந்து சொல்றது இல்லை, இந்த மாதிரி சீரியலில் நடிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை டைரக்டர் வந்து ரொம்ப பாராட்டுறாங்க, நீங்கள் வந்து ஒன் டேக் ஆர்டிஸ்ட், கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வருவீங்க அப்படின்றாங்க. அந்த காஸ்டியூம் டிசைனருமே சொல்கிறாங்க, அவ்வளோ சீக்கிரம் டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது, உனக்கு அடுத்தடுத்து கிடைக்குதுன்னா கண்டிப்பாக நீ நடிப்பில் பெரிய ஆளாக வருவ அப்படின்ற மாதிரி அந்த காஸ்டியூம் டிசைனருமே சொல்லி அனுப்புகிறாங்க.
இதுக்கிடையில் யமுனா வேற நிவினுக்கு கால் பண்ணி நிவினுக்கு பிடிக்காத மாதிரி பேசுகிறாங்க. நான் உங்களை மீட் பண்ணணும், பார்க்கணும், இந்த ஒரு அட்டம்ப்ட்லேயே நான் வந்து கண்டிப்பாக கலெக்டர் ஆகிடுவேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லைஃப் லாங் என் கூட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி டிமாண்ட் மேலே டிமாண்ட் வைக்கிறாங்க. அது வந்து நிவினுக்கு வந்து கடுப்பாயிட்டிருக்கு. இங்கே காவேரிக்கு வந்து விஜய் வந்து கார் ஓட்ட சொல்லித்தராங்க. காவேரி வந்து நல்லாவே கார் ஓட்ட கற்றுக்கிட்டாங்க. அதே சமயம் அங்கே நிவேதாக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஜுரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அந்த கேர்டேக்கர் டேப்லெட்ஸ் வாங்குறதுக்காக ஒரு மெடிக்கல் கிட்ட நிப்பாட்டுறாங்க. அதே மெடிக்கல் கிட்ட கொண்டு வந்து காரை நிப்பாட்டுறாங்க காவேரியும் விஜயும் தாத்தாக்கு டேப்லெட் வாங்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்குள்ளார விஜய்க்கு வந்து கால் வந்ததுனால நிவேதா இருக்கிற அந்த காலை ஒட்டின மாதிரியே அந்த காரை ஒட்டின மாதிரியே நின்றுட்டு அவர் வந்து ஃபோன் பேசிட்டு இருக்காரு. காவேரி வந்து டைம் ஆயிடுச்சு சீக்கிரம் வாங்க அப்படின்ற மாதிரி ஜாடையாக சொல்லிட்டு இருக்கும்போது நிவேதா வந்து காரில் உட்காந்துட்டு இருக்கிறத காவேரி வந்து பார்த்துடுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மூணு சீரியலில் இன்னைக்கு இதுதான் நடந்திருக்கு. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.